வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மிளகு செடி வந்து நாட்டில் கிடைக்கக்கூடிய நிறைய மிளகுகளில் வந்து நிறைய கலப்படம் இருக்கிறதா சொல்கிறாங்க.
கண்டிப்பாக
இந்த கலப்படத்தை வந்து எப்படி கண்டுபிடிச்சி வாங்கிக்கிறது? இப்போ ஒரு கடையிலேருந்து வாங்கிட்டு வரேன், அதில் அது நல்ல மிளகு தானா அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாயில் போட்டால் தான் தெரியும்.
ஆ
அதாவது ஒரு நூறு மிளகு நம்ம வாங்கின ரெண்டு மிளகு எடுத்து அந்த கூட்டத்துலேருந்து ரெண்டு மிளகு எடுத்து வாயில் போட்டால் போதும்.
ஆ ஓ
கலப்பு இருந்தால் எப்படி இருந்தாலும் அது கசப்பு தன்மை முதல்ல வந்துடும் நமக்கு வாய்க்கு.
ஓ
உரப்பு இருக்காது, கசப்பு தான் வரும்.
இப்போ ஒரு கடையிலேருந்து ஒரு நூறு கிராமுக்கு ஒரு இருபது கிராம் வேறு பொருள் கலந்துடுறாருன்னா, இப்போ நான் கையில் எடுக்கும்போது ரெண்டு மிளகு இப்போ எனக்கு வாயில் போட்டோன்னா அந்த கரெக்டாக நான் மிளகு எடுத்தே உண்மையாகவே போட்டுட்டேன்னா எனக்கு உரைச்சிரும்.
ஆ ஆ ஆமாம்.
இப்போ அவர் கலந்த இருபது பர்சன்ட்டு எனக்கு தெரியலன்னா தெரியாது தான். இது நீங்களாக வந்து ஏதாவது ஒரு டெஸ்ட்டு முறையில் ஏதாவது?
டேஸ்ட்டு பிறகு நாங்கள் வெயிட்டை பார்த்து எடுத்துக்கிடுவோம் சார்.
ஆ ஆமாம்.
வெயிட் இருக்குல்ல, சுத்தமான இதை மாதிரி ஆர்கானிக்கல் ஒரிஜினல் மிளகு, கலப்படம் இல்லாத மிளகுன்னா இப்படி ஒன்று எடுத்து இப்படி பா இந்த ஒரு கையில் வச்சு இன்னொன்று எடுத்து கூட ரெண்டு பத்து கை மிளகு அங்கே இங்கே எடுத்து மாற்றினாலே தெரியும்.
ம்
அந்த ஒரிஜினல் வந்து அது வெயிட்டு தெரியும் நமக்கு.
ஆ
இப்படி கை விரலை வச்சு இப்படி இப்படி உடைச்சாலே வெயிட்டே வெயிட்டாக இருக்கும்.
ஒரிஜினல் வந்து வெயிட்டாக இருக்குங்களா?
உடைச்சினானே இப்படி உள்ள நல்ல வெள்ளை பச்சரிசி மாவு மாதிரி இருக்கும் நறுக்குல்ல.
ஆஹா ஆ ஆ
மற்ற என்ன இந்த பாருங்க.
இப்போ நம்ம வந்து மிளகு செடியை பார்த்துக்கிட்டு இருக்கோம், கொடியை.
ஆமாம்,
ஆக்சுவலாக மிளகு கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மரமே அதுக்கு வந்து வேறு வேராக இருக்குது. இந்த ஒரு மரம் தெரியுது, அந்த மரமே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா வேராக இருக்குது.
இந்த மாதிரி இதை பிடிச்சிருக்க பிடிச்சிருக்கல என்ன இருக்குல்ல. ஆ அதான்.
அந்த ஐயா கை வச்சு காமிச்சார் பாருங்களா, அந்த இடத்துல வேர் வேர் போயிடும்.
ஆ இது மிளகினுடைய வேர் தான் இது. மழை பெய்யும்போது தண்ணி இதில் வடிஞ்சு வருமில்ல, இந்த மரத்தில் வர தண்ணி இது உறிஞ்சி அந்த தேவைக்கு எடுத்து வச்சுக்கிடும், பிடிச்சி வச்சுக்கிடும்.
ஆ ஆளே அப்படியே வேர் பிடிச்சிக்கிது.
அது வெயிலுக்கு அது யூஸ் ஆகும்.
ஸோ வந்து பொதிகை மலையில் உள்ள காட்டிலேருந்து நம்ம மிளகு கொடியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக தொங்குது கம்ப்ளீட்டு மிளகு.
ஆமாம், இது மூட்டுக்கெல்லாம் உரம் எதுவுமே உரம் போடுற இதுதான் மருத்துவத்துக்கு எடுக்கு.
இப்போ ஐயா அவர்கள் சொன்னது மாதிரி இது டூப்ளிகேட்.
மருத்துவத்துக்கு இந்த மிளகு தான் நாங்கள் எடுக்கும். சுக்கு மிளகு சொல்லுவோம்ல, இந்த மிளகு தான் நோயாளிகளுக்கு கொடுக்குவோம் நாங்கள்.
ஆமாம், சிறப்பு சிறப்பு சிறப்பு. இங்கேருந்து எடை கணக்கில் இப்போ கிலோ கணக்கில் தேவைப்பட்டாலும் கிடைக்குமாங்கய்யா?
அக்கறை கிடைக்கும்.
ஆ ஆ கிலோ ஒரு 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 கிலோ எவ்வளோ ஒரே விலை?
இங்கேருந்து டன் கணக்கே நாங்கள் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து சீசன் ஒரு சீசனை பொறுத்து இருக்குது, ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு போகும் ஒரு கிலோ. ஒரிஜினல் ஆர்கானிக்கல் தானே இது.
ஆ ஆ
யாரும் வந்து பக்கத்து எங்களுக்கு வந்து சிட்டி வந்து மதுரை வந்து மார்க்கெட் இருக்குது, super market, Pandian super market.
ஆஹா
அவங்களே இந்த வருஷந்தோறும் வந்து எங்கிட்ட சரக்கு மிளகு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
சரக்கு மேலே வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்கள் இந்த விவசாயமும் பண்ணுறீங்க.
ஆமாம், இதே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சிறப்பு மக்களே. அப்புறம் பார்த்தீங்க ஐயாவை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஒரிஜினல் மிளகு அவசியம் வாங்கிக்கலாம்.
கிடைக்கும்.
என்ன சின்ன பிரச்சனைன்னா பொதிகை மலை வரைக்கும் ட்ராவல் ஆக வேண்டியதாக இருக்கும்.
ட்ராவலாக வரணும்.
இவங்களுடைய அட்ரஸும் வந்து ஸ்க்ரீனில் அல்லது கீழே கமெண்ட் பாக்ஸில் பாருங்கள், அட்ரஸும் இருக்கும்.
ஆமாம்,
தேவைப்படுறவங்க வந்து தொடர்பு கொண்டு பல்காக வாங்கிட்டு போய் வச்சுக்கிட்டு ஒரிஜினல் தான் திங்கிறோம் அப்படின்னு ஒரு வெயிட்டாக திங்கலாம்.
ஒரு ஒரு பெருமை இருக்குது. நம்ம நோய் இல்லாமல் வாழ்ந்துக்கிடலாம் இதெல்லாம் சாப்பிட்றது.
ஸோ சாப்பிட்லாம்.
சிறப்பு சிறப்பு. ம் சொல்லுங்க. நீங்கள் மிளகு வந்து மிளகு வந்து வெயிட்டாக இருக்கும்.
வெயிட்டாக இருக்கும். ஒரிஜினல் மிளகு இந்த மாதிரி உள்ள மிளகுனா வெயிட்டாக இருக்கும், பார்வையிலே தெரியும்.
அப்போ ஆ ம் ம்
அது உடச்சி பார்த்தாலும் உள்ள வெள்ளை பச்சரிசி மாவு மாதிரி இருக்கும்.
ம் ம்.
நம்ம கையில் எடுத்து காஞ்ச மிளகு உடைச்சாலும் உள்ள பச்சரிசி மாவு மாதிரி இருக்கும்.
காஞ்சதை உடைச்சாலும் வெள்ளையாக தான் இருக்கும், பச்சையை உடைச்சாலும்
பச்சரிசி மா வெள்ளையாக தான் உள்ள உள்ள வெள்ளையாக இருக்கும், கட்டியாக இருக்கும். அது அந்த கலப்படம் உள்ளது பார்த்தாச்சுன்னா உள்ள பஞ்சு மாதிரி இருக்கும்.
சிறப்பு. ம் ம்
வெயிட்டு கம்மியாக இருக்கும்.
ம்
உள்ள நம்ம பஞ்சு இருக்க தலைவணி பஞ்சு இருக்குல்ல, அதே மாதிரி அந்த வெள்ளையாக இருக்க வந்து பஞ்சு கலரில் இருக்குது.
ஆமாம்.
அப்படி இப்படி விரல வச்சு நசிக்கிடும். மொத்தமாக இப்படி உடைக்கும் போதே அந்த மேல் தோலோடு அந்த வெளியே வந்துடும்.
ஓ ஓ ஓ சிறப்பு.
இந்த ஒரிஜினல் மிளகு வந்து அப்படி வராது. இது தனியாக சிரட்டை மாதிரி தான் இருக்கும், தேங்காய் மாதிரி உள்ளே இருக்கும்.
ம் சிறப்பு.
உடைச்சது நல்ல விவசாயின்னா ஒரிஜினல் விவசாயின்னு அவன் கையெடு எடுக்கும்போதே தெரியும் அவனுக்கு.
ம் ஓகே. ஆ
எவ்வளோ பெரிய மூட்டையில் அவன் எவ்வளோ கலப்படம் வச்சுருந்து எடுக்கும்போது தெரியும்.
இல்லை, அநேகர் இப்போ எங்களை போகிற பாமரர்கள்லாம் வந்து மிளகுன்னு கடையில் போய் கேட்டு அவர் கொடுக்கறது தான் வாங்குறது தான், அது கருப்பு கலரில் இருக்கும்.
அவன் கடைக்காரன் சொல்கிறதா கணக்கு உங்களுக்கு.
இது தவிர நீங்களா அநேக மக்களுக்கு தெரியறதில்ல.
ஆ தெரியுதில்லை.
இப்போ நான் எல்லாரும் வந்து நாட்டு மருந்து கடையில் போனால் ஒரிஜினல் கிடைக்கும் அப்படின்னு அங்கேயும் வாங்கப்படுது.
ஆ
அங்கேயுமே பார்த்தோம்னா சில சமயம் வந்து கலப்படம் வந்து சேர்ந்துடுது.
கலப்படம் வரத்தான் செய்யும் அங்கேயும்.
இது அந்த கடைக்காரருக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்கிறதான்றது செகண்டரி.
ஆமாம்,
இப்போ நாமளே நம்ம வாங்கின பொருளை சோதிக்கிறதுக்கு வழிமுறைகள் நமக்கு தெரிஞ்சிட்டா ஈஸி.
ஈஸியாக நம்ம பார்த்தோம்.
அவரை கேட்கலாம், என்னப்பா இப்படி இருந்தால் தானேப்பா அது மிளகு, நீ என்னப்பா வெள்ளையா கருப்பா ஒரு உருண்டையை கொடுத்துட்டு மிளகுன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்கணும் இல்லையா?
ஆ ஆ ஆமாம், நம்ம துணிஞ்சு அவங்ககிட்ட வாதாடுற வாய்ப்பு இருக்குது.
ஸோ இந்த மிளகை பயன்படுத்தி இப்போ பொதுவாக எல்லாருக்கும் தெரியும், அநேக காரம் மிளகாவுக்கு பதிலாக மிளகை வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அநேகருக்கு தெரியும். இது நீங்களா வந்து இந்த மிளகு மருத்துவத்தில் எடுதுல எங்கே பயன்படுது?
மருத்துவத்தில் சுருக்கம் சொல்லணும்னா கஷாயத்துக்கு மிளகு.
மிளகே மருத்துவம் தான்றது செகண்டரி.
ஆமாம்,
நான் சொல்கிறது என்னென்னா ரசம், வெண்பொங்கல், ஸோ இந்த மாதிரி வீட்டில் சமைக்கிற ஐட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மிள மிளகு.
மிளகு.
இது நீங்களா மருத்துவ அப்படின்ற ஒரு இடத்துல எந்தெந்த மாதிரியான நோய்களுக்கு இது பயன்படுது?
நோய்களை ரத்தம் இருக்குல்ல சார், ரத்தம் கையில் காலில் அடிபட்டு உடனே ரத்தம் இருக்குல்ல, கத்தி பட்டு காலில் அடிக்க ரத்தம் பட்டாலும் இந்த மொ ஒரு மிளகாது இந்த ஒரு இலையை நசுக்கி அந்த ரத்தம் படுற இடத்துல அப்படி தடவுனா போதும், டக்குன்னு அந்த ரத்தம் நின்றுடும்.
ம். ஓ
ரத்தத்தினுடைய வரவு அப்படின்னு நின்றுக்கிடும்.
ஓ ஓ
மிளகு கிடைச்ச மிளகுகிட்ட இந்த மிளகுன்ற இலை தளிர் இலையை அப்படி நசுக்கி அந்த இடத்துல தடவுனா போதும், ரத்தத்தை கட்டுப்படுத்திடுது.
ஓ ஆ
எவ்வளோ பெரிய ரத்தம் இருந்தாலும் அப்படியே வலிக்க ரத்தம். அப்புறம் இங்கே கஷாயம், எந்த கஷாயம் எடுத்தாலும் மிளகு இல்லாத கஷாயம் கிடையாது.
சிறப்பு. ஓஹோ.
இப்போ அவர் சொன்னார்ல, அந்த கேரளா வைத்தியர் சொன்னார்ல, அவங்க போட்ட அறுபத்தி நாலு கூட்டம் மருந்தில் இது கண்டிப்பாக இதில் மிளகு கொடி மிளகு சேரதில்லை.
ஆமாம். ஆ
இது இது வந்து வாயுவுக்கு பயன்படும்.
ஆ
அதாவது இந்த மிளகு வந்து நாம் வந்து ஒரு ஐம்பது மில்லி ஐம்பது கிராம் மிளகா எடுத்து நான் அம்மியில் வச்சு நல்லா சதைச்சி அதுக்கப்புறம் ரெண்டு கிளாஸ் தண்ணியில் அதை வேக வச்சு அதை அரை கிளாஸ் ஆவே வற்ற வச்சு அந்த தண்ணியை நம்ம சாப்பிட்டு வந்துட்டோம்னா, அது ஒரே ட்ரிப்பு சாப்பிட்டோம்னா நம்ம நூற்றி எட்டு டிகிரி காய்ச்சல் இருந்தால் கூட அந்த காய்ச்சலை கம்ப்ளீட்டாகவே க்ளியர் பண்ணிடும்.
ஓ, சிறப்பு சிறப்பு.
அவ்வளோ பவர் இந்த மிளகுக்கு இருக்குது. அதே மாதிரி வயிறு உப்புசம், வாயு இந்த மாதிரிப்பட்ட இதுக்கும் இந்த மிளகு பயன்படும்.
ம். இப்போ வெறுமனே இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கஷாயம் ஒன்று தயார் பண்ணி குடிச்சிடுறது.
தயார் பண்ணி குடிச்சிட்டா போதும், அதை கம்ப்ளீட்டாகவே க்ளியர் ஆகிரும்.
குடிச்சிட்டா போதும்.
இது சாப்பிடும்போது கூட பத்தியம் எல்லாம் இருக்கா?
இல்லை இல்லை, அதுக்கு பற்றியும் கிடையாது.
அதுக்கெல்லாம்.
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை, சின்ன மருந்து
ம். அப்போ ஒரே மூலிகை போகிறதும் எப்பேற்பட்ட ஜுரமாக இருந்தாலும் விரட்டலான்றீங்க.
ஆ ஆ கம்ப்ளீட்டாக அந்த ஜுரத்தை க்ளியர் பண்ணிடலாம்.
மருந்தில்
அவன் நூற்றி எட்டு டிகிரி காய்ச்சல் இருக்கட்டும், அந்த காய்ச்சல் இருந்தால் கூட இந்த இதை சாப்பிட்டோன்னே மேல் பூரா உடம்பு கம்ப்ளீட்டாகவே வியர்த்து
ம் ம்.
வேர்த்து கொட்டிடும் அப்படியே உடம்பு.
அப்படியே தண்ணி மாதிரி கொட்டிடும்.
இது வந்து சாதாரண காய்ச்சல்களுக்கு மட்டும்தான் கேட்குமா?
அதோட இல்லை இல்லை, எந்த காய்ச்சல் இருந்தாலும் சரி தான்
எல்லா இதில் விஷக்காய்ச்சல் தானே இது.
ஆ, கேட்டுக்கிட்டோம்.
கேட்டுக்கணும்.
ஒரு ஒன்றுக்கு ரெண்டு தடவை சாப்பிட்டுக்கிட்டு.
ஆ அதாவது ஒரு தடவை சாப்பிட்டு நம்ம அதை நல்லா கிளியர் ஆகலை அப்படின்னாக்கி திரும்ப ஒரு ட்ரிப்பு சாப்பிட்டோம்னாக்கி
சாப்பிட்டா வச்சுனா போதும். ஒரு ட்ரிப்பு கூட
ம்.
கம்ப்ளீட்டாகவே கிளியர் ஆயிடும்.
சிறப்பு சிறப்பு. ஆ, இல்லை, இப்போ டெங்கு காய்ச்சல் போன்ற இதுக்கெல்லாம் வந்து நிலவேம்பு கஷாயம் தான் சாப்பிட சொல்லி ரெஃபர்.
போட்டு குடிக்கலாம் சார், எல்லாம் குடிக்கிறோம். இப்போ நாங்கள் போடுற கஷாயம் இருக்குல்ல, அந்த நிலவேம்பு கஷாயத்திலேயே போடுவோம், நாங்கள் போடுவோம் இல்லை.
ஆ.
ஊரில் போடுவாங்களா இன்னும் தெரியாது தெரியாது எங்களுக்கு.
நிலவேம்பு கஷாயத்தோட இந்த மிளகையும் சேர்த்து
ம்
மிளகையும் சேர்த்துருவோம்ல
போட்டாக்கி அந்த இந்த மாதிரிப்பட்ட காய்ச்சல் கம்ப்ளீட்டாகவே கிளியர் ஆயிடும்.
ம்.
போயிடும்.
சிறப்பு.
தனிப்பட்ட நிலவேம்பு மட்டும் நாங்கள் போட மாட்டோம். நாங்கள் போட்டாச்சுன்னா கஷாயம் மிளகு சேரும்.
ம்
ஏன்னா இவ்வளவு மருத்துவ கூட இந்த மிளகுக்கு இருக்குது. ஏன்னா இது வந்து கலப்படம் இல்லாத மிளகு.
ம்
இந்த மிளகுல வந்து நம்ம அந்த அதை சொன்ன மாதிரி சாப்பிட்டோன்னாக்கி கரெக்டாகவே இந்த சொன்ன நோய்கள் கம்ப்ளீட்டாகவே கிளியர் ஆயிடும்.
ம் ம். இது ரீதியாக ஏதாவது சொல்லணும்னா சொல்லி முடிங்க.
சொல்லி முடிக்கிற என்ன, நாட்டு மக்களுக்கு இந்த மிளகு வந்து நாட்டில் கிடைக்காது உங்களுக்கு, மலை ஏரியாவில் தான் கிடைக்கும். அதில் வந்து இங்கே கடையில் இருந்தாலும் ஒரிஜினல் மிளகு கேட்டு வாங்குங்க. கடையிலேருந்து ஒரிஜினல் மிளகு, கலப்படம் இல்லாத மிளகு வாங்கி இந்த மாதிரி காய்ச்சல்களுக்கெல்லாம் கஷாயம் மாதிரி போட்டு சுக்கு மாதிரி போட்டு குடிக்கிற காய்ச்சல் குணமாயிடும்.
அது கலப்படம் வந்து மெயினாக பப்பாளி விதை தான் இது பண்ணி போடுறான்.
ம் ம்
அது வந்து வெயிட் இருக்காது. ஆனால் நம்ம பார்த்தா மிளகு மாதிரி
பெரும்
ம்
கருகருன்னு இருக்கும்.
பெரும்பாலும் இந்த இயற்கை இப்போ பொருள்கள்லாம் விற்காங்க, சென்னையில் வரைக்கும் வச்சு விற்காங்க இயற்கை பொருள்கள், இயற்கை தாவர பொருள்கள் கிடைக்குது.
ம் ம்.
அந்த மாதிரி இடங்களில் கேட்டு ஒரிஜினல் மிளகான்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், கலப்படம் இல்லாமல்.
சிறப்பு சிறப்பு.
அங்காடியெல்லாம் விற்காங்க, இப்போ இயற்கை இதில் உள்ள ஆர்கா ஆர்கானிக்கல் பொருள் விற்காங்க ஒரு சில இடங்களில்.
ம்.
அந்த மாதிரி இடத்துல இருந்து வாங்கலாம்.